Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள். மாண்டவர்களை கூட எழுப்பிவிடும் ஆற்றல் இசைக்கு உண்டு. அதைப் போலவே மாண்ட மனங்களை உற்சாகமாய் எழுப்பிவிடும் இசை மாண்டலின் இசை. அந்த இசைக்கருவியின் முதல் அடையாளம் மாண்டலின் ஸ்ரீனிவாஸ். அந்த மகானே முதன் முதலாக அதில் கர்நாடக சங்கீதத்தை மிதக்க வைத்தவர். உலகத்தையே தனது இசையால் வியக்க வைத்தவர். ஆந்திர தேசத்தின் இசைக்காற்று தனது மேல் மூச்சை ஸ்ரீனிவாஸ் எனவும் கீழ் மூச்சை ராஜேஷ் எனவும் எழுதி வைத்தது. இருவரையும் மாண்டலின் இசைக்கே தாரை வார்த்தது. கேட்பவரின் கண்களில் அது நீரை வார்த்தது. ஸ்ரீனிவாஸ் ராமர் என்றால் அவரது தம்பி ராஜேஷ் லக்ஷ்மணர். ஸ்ரீனிவாஸ் ராமர் மட்டுமல்ல, மாண்டலின் இசைக்கே கிராமர். அண்ணனே குருவாக இருந்து ஆரம்பித்த இசை காஞ்சி மகா பெரியவர் சன்னிதானத்தில் அரங்கேறி புட்டபர்த்தி சன்னதியில் வானமே ஏறியது இருவரின் இசையும். ஆக இருவரது விரல்களும் மாண்டலினை மட்டுமல்ல, பேரிறைவன் பாபாவின் பாதங்களையும் வருடியது. தனது இசையாலும் பக்தியாலும் பாபாவின் உள்ளத்தையே திருடியது. சந்திரசேகரமும் சாயி சேகரமும் இணைந்து இந்த படகுகளை துறைமுகமாக மாற்றியதன் ஆன்மீக பரவசம் சாயி பக்தி மற்றும் யதார்த்த சாயி ஆன்மீகம் பற்றியும் பரவசமாக பேசுகிறது அன்றில் பறவைகளில் ஒரு பறவையான யு ராஜேஷ். திவ்ய அமுதமான இசையோடு வருகிறது இவரின் சாயி திவ்யானுபவம். இந்த சங்கீத நதி சாயி கடலில் எவ்வாறெல்லாம் திளைத்து கொண்டிருக்கிறது என்பதையும் அதன் ஜீவ ஊற்றான பத்மஸ்ரீ மாண்டலின் ஸ்ரீனிவாஸ் நினைவுகளையும் தாங்கி வந்து ததும்ப ததும்ப பேசுகிறது நமது ஸ்ரீ சத்யசாயி யுகத்திற்காக இதோ.
நான் Mandolin U. Rajesh, Sri Sathya Sai Yugam நேயர்கள் எல்லாருக்குமே. அண்ணா வந்து அவர் வந்து சி நான் கூடவே இருந்ததுனால எனக்கு தெரியும்னால அவர் ஒரு ஒரு மகான் மாதிரி தான் இருந்திருக்காரு. நான் மேண்டலின் வரதுக்கு காரணம் மகாபெரியவர். இல்லைன்னா எனக்கு ஆனஸ்ட்லி நான் பெரிய மியூசிஷியன் ஆகணும்னு இன்ட்ரெஸ்டே கிடையாது, இன்ட்ரெஸ்டே இல்லை. சுவாமியை தப்பு கண்டுபிடிக்கிறது நம்மலாம் தகுதியே இல்லை. பட் இருந்தாலும் அந்த ஏஜ் கியூரியாசிட்டி ஏஜ் போய் உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன், என்ன எப்படி பண்றாரு அவர், எப்படி ஒரு முறை முறைச்சிட்டே இருந்தா நடுவில் பேசிட்டே இருந்தது. He believed strongly it is because of God's grace I'm playing. அதனால தான் அவர் அந்த ஹம்பிள்னஸ் சிம்பிள்னஸ் இருந்திருக்காரு. ஒரு நம்பிக்கை வந்துட்டாலே நமக்கு வந்து வேற ஒன்றும் வேண்டாம். யார் எந்த துறையிலும் ஃபர்ஸ்ட் முத முதல்ல யார் பண்றாங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட் ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்படி பார்த்தாரு, பார்த்த உடனே எனக்கே தெரியாம கண்ணில் அப்படியே தண்ணி தண்ணி நமக்கெல்லாம் வரவே கூடாது, நம்மளாம் ரொம்ப ஸ்ட்ராங். சரி என்ன கத்துட்டு இருக்கேன், மேண்டலின் தான் வாசி சொல்லு அப்படின்னா அண்ணாவே எனக்கும் பயம் தான், என்ன ரெண்டு பாட்டு தெரியும், சத்தியமா பரபிரம்ம ஸ்வரூபமால மட்டும்தான் அப்படி பண்ண முடியும். திருப்பி ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து என்ன நம்ப மாட்டீங்க போல இருக்கு நீங்க யாரையா அப்படின்னாரு. எனக்கு அப்படி சுவாமியை நம்ம வெளில பாக்குறது வேற, but when you really go near him அந்த அவரோட பிரம்மாண்டம் வந்து அப்பதான் தெரியும். சுவாமியை பத்தி அனுபவிக்கணும்னா கூட இருந்து அது அது வந்து நம்ம எத்தனை ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கோமோ கூட இருந்து அனுபவிச்சிருக்கோம். எல்லாம் ஸ்மூத்தா இருக்கு, இந்த instrument is not meant for கமக்கம். அப்ப வாசிக்கும் போது அவர் கையில பிளட் எல்லாம் வரும். பண்ணிட்டு என்ன பார்த்தாரு, ஓ ஒரு இருக்காருல்ல அப்படின்னு சொல்லி அதே ரிங்கி இப்படி உடச்சு இன்னொரு ரிங்கா பண்ணாரு.
எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் Mandolin U. Rajesh. Sri Sathya Sai Yugam நேயர்கள் எல்லாருக்குமே நமஸ்காரம்.
உங்க ஃபேமிலி அம்பாள் உபாசகர்கள். அந்த சூழ்நிலையில வளர்ந்ததால தான் உங்களுக்கு பக்தியும் ஆன்மீகமும் வந்ததுன்னு சொல்லலாமா?
பேசிக்காக வந்து எங்கள் ஃபேமிலி வந்து மியூசிக் ஃபேமிலி. அப்பாவும் மியூசிக் டீச்சரு, தாத்தா அதே மாதிரி பெரிய மியூசிக் வித்வான். தாத்தா பேர் வந்து சிம்ஹாச்சலம். அவர் வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலில் வந்து கடைசி அவர் அவர் மூச்சு நிற்கிற வரைக்கும் அவர் கிளார்னெட்டில் கர்நாடிக் மியூசிக் வாசிக்கிறவர். எவ்ரிடே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்களே தீர்த்தம், அது எவ்ரிடே கீழேருந்து மலை ஏறி தீர்த்தம் கீழே எடுத்து மேலே மலை ஏறி அவருக்கு அபிஷேகம் பண்ற அந்த வழிபாடுக்கு டெய்லி அவர் வந்து வாலண்டரியா லைஃப் லாங் அவர் கடைசி மூச்சு நிற்கிற வரைக்கும் பண்ணியிருக்காரு எங்க தாத்தா சிம்ஹாச்சலம். ஆனா குலதெய்வம்னு பாத்தீங்கன்னா அம்பாள் வயசு பெத்தின்லமான்னு சொல்லி ஆந்திரால. அது இல்லாம சுவாமி வந்து வெங்கடாச்சலபதி திருப்பதி, அப்கோர்ஸ் ஆந்திரானால நமக்கு எல்லாமே அவர் தான். ஸோ அதுக்கப்புறம் அப்பா அஃப்கோர்ஸ் மியூசிக் டீச்சராக தான் இருந்திருக்காரு ஆந்திரால இருக்கும்போது. அப்படியே ஃபேமிலியில பக்தி, அப்பா ஒரு பெரிய ஹனுமான் டிவோட்டி. அஃப்கோர்ஸ் ஃபேமிலியில் அம்பாள் உபாசகர் இருந்தாலும் ஹனுமான் பெரிய ஹனுமான். அதனால தான் எங்கள் வீட்டு பேரே மாருதி நிலையம். பெரிய ஆஞ்சநேயர் பக்தர் அம்மா அப்பா. ஸோ அப்படியே எங்கள் ஃபேமிலியில் அது அஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரியும், அந்த காலத்தில் வந்து சின்ன வயசுல it is a must வீட்டில் இருந்து அந்த மியூசிக் கற்றுக்கிறதுலேருந்து பூஜை பண்ணுறதுலேருந்து இதெல்லாம் ஒரு ஒரு மாதிரி இது ஒரு part and parcel of your லைஃபாக தான் இருந்தது நமக்கெல்லாம். ஸோ அப்படியே வந்ததுனால we got used to it.
அண்ணாவுடைய பக்தி இளமை காலம் எப்படி இருந்தது? அவருடைய பேசிக் அவருடைய கேரக்டரைசேஷன் ஸ்பிரிச்சுவல் டிவோஷன்.
அண்ணா வந்து அவர் வந்து சி நான் கூடவே இருந்ததுனால எனக்கு தெரியும்னால அவர் ஒரு ஒரு மகான் மாதிரி தான் இருந்திருக்காரு. ஏன்னா சின்ன வயசுல இருந்து பயங்கர ஸ்பிரிச்சுவலாக. நான் சொன்னேன்ல ஹனுமான்னா ரொம்ப ஒரு இப்போ டெய்லி கார்த்தால எழுந்துட்டு அவர் ஒரு ஒன் ஹவர் அந்த பூஜை முடிக்காம சாப்பிடவே மாட்டார். அது நான் எனக்கு நினைவே தெரிஞ்சு, ஏன்னா எனக்கும் அவருக்கு ஒரு பத்து வயசு டிஃபரன்ஸ் இருக்கு. காத்தால சின்ன வயசுல எனக்கு, அதாவது எனக்கு தெரி நினைவு தெரியணும் ஒரு நாலஞ்சு வயசு இருக்கணும். அப்ப வந்து பாப்பா காத்தால இருந்து ஃபர்ஸ்ட் குளிச்சு சுவாமி பூஜை பண்ணி ஒரு ஒன் ஹவர் முடிச்ச அப்புறம் தான் அவர் சாப்பிடுவார். அவ்வளோ அவருக்கு வந்து பகவான்னா அவ்வளோ ஒரு ஒரு அவருக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை அவருக்கு கடவுள் மேல. அதுல இருந்தா நாங்க எல்லாம் பார்த்து தான் கத்துக்கிட்டோம். அதாவது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து முத முதல்ல கர்நாடிக் மியூசிக் இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து அண்ணா தான். அப்கோர்ஸ் நான் சொன்ன மாதிரி எங்க ஃபேமிலி மியூசிஷியன்ஸ் ஃபேமிலி, அப்பா, இது எல்லாம் எப்படி ஆரம்பிச்சதுன்னா இந்த இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை முதல் முதல்ல வந்து அண்ணா அண்ணாக்கு ஒரு நாலரை அஞ்சு வயசு நாலு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ கல்யாண கச்சேரிக்கு போயிருக்காங்க அப்பாவை கூட்டிட்டு. அங்க பார்ட் ஆஃப் the orchestra அந்த காலத்துல சினிமால இருந்திருக்கு. அது வேணும் வேணும்னு சரி ஒரு பேசிக்கலி ஒரு பொம்மை மாதிரி தான் அவர் வாங்கி கொடுத்தாரு. பட் ஆனா வாங்கி கொடுத்த நெக்ஸ்ட் டேல இருந்து காத்தால நாலு மணிக்கு எழுந்து அதுல வந்து சும்மா ஏதாவது வாசிச்சு பாக்குறது பண்ணதோன்னு அப்பாவுக்கு சரி ஏன் இவருக்கு வந்து சும்மா ஒரு வர்ணம் அந்த மாதிரி சொல்லி கொடுக்கூடாதுன்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. சும்மா பார்த்தா வர்ணாலாம் பிரமாதமா வாசிக்கிறார். ஐயோ, இது நிறைய பொட்டன்ஷியல் இருக்கே, அதை எப்படி விட வேண்டாம் அப்படின்னு சொல்லி then he started Bhairava வர்ணம். அது ஒன் ஆஃப் the difficult வர்ணம். அதையும் நல்லா வாசிச்சார். பட் சில ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் this இன்ஸ்ட்ருமெண்ட்னால அவரால் வாசிக்க முடியலன்னு சொல்லி அப்புறம் அப்பாவும் அப்பா உட்காந்து அது வந்து ஒரு ஒரிஜினலா வந்து ப- எட்டு ஸ்ட்ரிங் இருக்கும், அது டபுள் ஸ்ட்ரிங். அது வந்து கொஞ்சம் கமக்கத்துக்கு கொஞ்சம் கஷ்டம். ஸோ அப்பா அண்ணா உட்காந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கிறதுக்கு பார்க்கறது என்ன பண்றாங்க, நாலு சிங்கிள் ஸ்ட்ரிங் பிளஸ் ஒன்னு ஒரு மந்திரஸ்தாய் ஆட் பண்ணி அஞ்சு ஸ்ட்ரிங் சிங்கிள் ஸ்ட்ரிங்கா மாத்துனாங்க. அதுக்கப்புறம் அண்ணா அப்படி கத்துக்க ஆரம்பிச்சார். பட் ஆனா கமக்கம்லாம் சரியா இன்னும் அந்த கஷ்டப்பட்டு வாசிக்கிற வெளில கேட்கலன்னு சொல்லி அதை எலக்ட்ரிஃபை பண்ணி அதை எலக்ட்ரிக் சாலிட் மேண்டலினா மாத்திருக்காங்க. ஸோ அப்படிதான் எவல்யூஷன் மாதிரி அது ஆயிருக்கு. அண்ணா சாதாரணமா ஆரம்பிச்சு அது ரொம்ப சீரியஸா அண்ணா அப்பா பார்த்தாரு இவ்வளவு சீரியஸா வாசிக்கும் போது சங்கீதத்துக்கு ஹப்னு சொன்னா க- சென்னை தான். ஸோ அப்போ ருத்ரராஜ் சுப்புராஜ்னு சொல்லி எங்க அண்ணாவோட அப்பாவோட குரு, அவர் வாய்ப்பாட்டு அவர்கிட்ட கூப்பிட்டு வந்து அவர் விட்டாரு. அவர் பாடும்போது அண்ணாவே வந்து அண்ணா மோஸ்ட்லி செல்ஃப் லேர்ன் தான். Because இதுக்கு முன்னாடி யாருமே இந்த டெக்னிக் ஷேர் பண்றது, see, ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு, அது அதை கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நமக்கு வந்து அண்ணா இருக்கிறதுனால ஈஸியா கொடுத்ததுனால கத்துக்கிட்டோம். பட் அந்த ஃபர்ஸ்ட் யார் எந்த துறையிலும் ஃபர்ஸ்ட் முத முதல்ல யார் பண்றாங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட் ஃபேஸ் பண்ணுவாங்க. அந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு it's easy ஆயிடும். ஏன்னா அந்த டெக்னிக் எப்படி பண்றீங்கன்னா இப்போ எல்லாம் ஸ்மூத்தா இருக்கு, இந்த instrument is not meant for கமக்கம். அப்போ வாசிக்கும் போது அவர் கையில பிளட் எல்லாம் வரும். ஸோ நிறைய ஆர்என்டி பண்ணி பண்ணி அதை எப்படி பண்ணலாம், என்ன ஃப்ரெட்ஸ் ஸ்மூத் பண்றது, கமக்கத்துக்கு எப்படி பண்றதுன்றது அதை ஒரு எவால்யூஷன் மாதிரி அப்படியே பண்ணிட்டு வந்து அப்படிதான் it evolved. So Anna being the first Indian to adapt to Carnatic music. I think அவர் தான் யங்கஸ்ட் பத்மஸ்ரீ ஹோல்டர். Because இந்த ரெவல்யூஷன் பண்ண ஒரு ஒரு அதாவது ஒரு ஃபாரின் இன்ஸ்ட்ருமெண்ட் செஞ்சுரிஸா இருக்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை இந்தியாவில் கொண்டு வந்து ஒரு ஆறு வயசுல ஒரு அடாப்ட் பண்ணி அதாவது ஒரு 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 மியூசிக்ல ரெவல்யூஷனே பண்ணியிருக்காரு. I think he's the youngest Padma Shri holder. When he was twenty seven twenty eight he got Padma Shri. அதாவது இந்த மாதிரி ஒரு மகான்கள் வந்து ஒரு ப்ராப்ளி ஃபியூ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு ஒரு தடவை பிறப்பாங்க. Because அஞ்சு வயசுல வந்து அதான் நிறைய இன்டர்வியூஸ்ல நானும் சொல்லியிருக்கேன், அஞ்சு ஆறு வயசுல என்ன தோணும், பக்கத்து வீட்டுல போய் மாங்காய் திருடணும்னு தோணும் எனக்கெல்லாம். உண்மையை சொல்றேன், because that's the honest honest answer. ஆனா அந்த வயசுல உட்காந்து ஒரு செஞ்சுரிஸ் ஓல்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டை மாடிஃபை பண்ணணும் தாட் ப்ராசஸ் வரணும்னா அது வந்து இதுலயே you can believe that there is பூர்வ ஜென்மா அந்த கனெக்ஷன் இருக்கு, பூர்வ ஜென்ம கான்செப்ட் இருக்குன்னு இதுல தான் புரியும். ஏன்னா அஞ்சு வயசுல what you think about ஏன்னா changing design of an instrument, இல்லை கத்துக்கணும், இல்லை இப்படி பண்ணலாம், இம்ப்ளிகேஷன்ஸ் இதெல்லாம் வந்து சத்தியமா I don't think so normal person. So இது பாஸ்ட் லைஃப் ஒரு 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 ரியாலிட்டி இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் தான் எக்ஸாம்பிள்.
இவ்வளோ அச்சீவ்மெண்ட் இது பண்ணி கூட எப்படி அவர் ஈகோ இல்லாம, எப்படி அவர் ஹம்பிளா இந்த அது காரணம் உள்ள இயங்கின
பக்தி பக்தி தான். ஏன்னா அவருக்கு வந்து கடைசி நாள் வரைக்கும் கூட அவர் வந்து நான் வாசிக்கல. ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார் இந்த பாயிண்ட், நல்ல valid point. See have seen prodigies, அண்ணா டைம்ல வந்த ப்ராடிஜிஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. பட் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து பார் நான் வாசிச்சேன் பார் அப்படின்னு ஒரு கான்செப்ட் கொஞ்சம் மைண்ட்ல வரும். பட் கடைசி கச்சேரி வரைக்கும் கூட நல்லா வாசி கலக்கிட்டீங்களா என்ன கலக்கிறீங்களா அப்படி சொன்னா கூட ஏ ஜாஸ்தி பேசாத, ஏதோ கடவுள் புண்ணியத்துல எனக்கு ஃப்ளூக்குலாம் நல்லா வாசிச்சேன். That is what his answer. So he believed strongly it is because of God's grace I'm playing.
அதனால தான் அவர் அந்த ஹம்பிள்னஸ் சிம்பிள்னஸ் இருந்திருக்கு. அவர் he never believe நம்ம தான் போராடிட்டோம், நம்ம அப்படியே வாசிச்சிட்டோம் அப்படின்ற கான்செப்டே அவருக்கு மைண்ட்ல இருந்ததே இல்லை whole his life. Because I remember one instance, John McLaughlin, Zakir Hussain first Shakti to concert in Bombay. அப்போ எனக்கு என்ன ஒரு நைன்டீன் டுவெண்ட்டி கூட இருக்கும். நான் போனேன், அட்டி பின்னிட்டார் அண்ணா. லைக் சான்சர் அவங்க அட்ரஸ் எல்லாம் பண்ணிட்டாரு. நான் போய் பின்ன பேக் ஸ்டேஜ்ல கலக்கிட்டீங்க, அப்படியே பின்னிட்டீங்க அப்படின்னா, பேசாம இரு, ஏதோ கல்யாணம் கடவுள் புண்ணியத்துல ஃப்ளூக்குல நல்லா வாச்சா, நீ போய் பத்து பேர்கிட்ட இதை போய் சொல்லிட்டு இரு. அதான் அந்த இதே நம்ம வேற யாரா இருந்தா அப்ப எப்படி எப்படி இருந்தது பார் அப்படிதான் கேட்போம். பேசாம இரு, ஏதோ கடவுள் சுவாமி நம்ம போட்ட பிச்சை போயிட்டு இருக்கு, பேசாம இரு, ரொம்ப அதை பத்தி பேசாத அப்படிங்கிறாரு. I don't think so anybody would have given that reaction you know அது that shows humble. அது என்னன்னா strongly he believes we are just humans, கடவுள் ஏதோ பிளஸ் பண்ணிருக்காரு, அதை நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணலாம்.
Instrument playing instrument, instrument of Swami.
ஆமா ஆமா instrument of Swami and then he is asking us to giving ஒரு ஒரு ஸ்லாட் கொடுத்து இதுல நீ இதை உன் டியூட்டி பண்ணிட்டு வான்றாரு. அதுக்குள்ள நம்ம தான் அப்படின்னு நினைச்சு நினப்பு வராம இருக்கிறதுக்கு அதுக்கும் ஒரு அனுகிரகம் வேணும். ஏன்னா most of the time we all humans lose the path இல்ல. இதை நான் தான் பாத்தியா, நான் பெரிய ஆளு, நான் மினிஸ்டரு, நான் ஆபீசர் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். அதெல்லாம் அந்த டைமுக்கு கர்மாக்க கொடுக்குறாரு, எப்ப எடுத்துப்பாருன்னு தெரியவே தெரியாது. இவ்வளவு பேசுவோம், திடீர்னு வயசாச்சுன்னா பெட்டர் என்ன கை கால் கூட ஆட்ட முடியாது. ஸோ அது அந்த ரியலைசேஷன் எங்க எங்க ஏஜ்ல வரத்துக்கும் பகவான் அனுகிரகம் வேணும். அது வந்து அது சுவாமி தான். Is a strong believer.
முதல்ல ஃபேமிலியே சத்யசாயி அப்படிங்கிற பேர் நம்ம யாரும் கேள்விப்பட்டது
In fact Sathya Sai Baba வந்து சுவாமி வந்து ஒரு ரெவல்யூஷன். எங்க அப்பா சின்ன வயசுல தான் சொல்லுவாராம், பயங்கரமா இருக்கும் சத்யசாய்பாபான்னு ஒரு பெரிய மகான் இருக்காரு, போய் பார்க்கணும் அப்படிலாம் சின்ன வயசுல சொல்லியிருக்காரு. பட் பெருசா ஒன்றும் because ஏன்னா சின்ன எனக்கு லைஃப் ஸ்டார்ட் ஆனது எங்க ஃபேமிலிக்கு வந்து மகாபெரிவா தான். மகாபெரிவாக்கு வாரத்துக்கு ஒரு அப்பெல்லாம் literally we live in Kanchipuram மடம். ஸோ நான் மேண்டலின் வரதுக்கு காரணம் மகாபெரிவா தான். இல்லைன்னா எனக்கு ஆனஸ்ட்லி நான் பெரிய மியூசிஷியன் ஆகணும்னு இன்ட்ரெஸ்டே கிடையாது, இன்ட்ரெஸ்டே இல்லை. It's destiny that I become musician. That is the path hours of Mahaperiyava. ஒரு தடவை அண்ணா அண்ணா was fifteen sixteen years old போது சுவாமி வந்து சுந்தரத்துக்கு வந்திருந்தாங்க சென்னை. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணிருக்காங்க சுவாமியை.
இந்த இயர் ஞாபகம்.
அண்ணாக்கு ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கும். I don't exactly remember, probably eighty three eighty four அந்த டைம்ஸ்ல அப்பதான் மீட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் சுவாமி கச்சேரி வாசிச்சிருக்காங்க, அவங்க போட்டோ கூட இருக்கு. அதுக்கப்புறம் there was no connection between us and Swami. Of course Mahaperiyava தான். அப்புறம் என்னோட அரங்கேற்றம் ஆச்சு. அது it's pure இன்சிடென்ட்ல நான் வந்து சும்மா பின்னாடி போய் உட்கார போனேன். அண்ணா வாசிச்சுட்டு இருந்தாரு. ஏன்னா நமக்கு அப்ப பெரிய தர்சனத்துக்கு போவோம் இல்லையா, அப்ப எனக்கு என்ன ஆறரை வயசு ஏதோ. பின்னாடி பார்த்துட்டு யார் இந்த பையன் கேட்டாரு. என் தம்பி அப்படின்னா. என்ன பண்றான்னு படிச்சுட்டு இருக்கேன், சங்கீதமும் கத்துன்னு இருக்கேன் அப்படின்னு. என்ன கத்துட்டு இருக்கேன்? மேண்டலின் தான். வாசி சொல்லு அப்படின்னா அண்ணாவே எனக்கும் பயம் தான், என்ன ரெண்டு பாட்டு தெரியும். பக்கத்துல உட்காந்துருக்க ஜாம்பவான்கள் அழகிரி சுவாமி சார், ராஜாராவ் சார், விக்கு விநாயகர மாமா எல்லாம் உட்காந்துருக்காங்க. எனக்கும் டென்ஷன், அண்ணாக்கும் பயம். நான் அப்புறம் ட்ரெயின் பண்ணி திருப்பி கூப்பிட்டு வரேன்னு என்ன தெரியுமோ கொடுத்துரு, கையில கூட வாசிக்கிட்டோம் அப்படின்னாரு. ஸோ அப்போ சொன்னாரு, உன் டெஸ்டினி வந்து மியூசிக் தான், வேற எதுவும் கிடையாது. ஸோ That's how the my journey started. Of course இன்னைக்கும் மாசம் ஒன்னாச்சுன்னா மகாபெரிவா தர்ஷனம் அனுஷ்டானத்துக்கு போய் வந்துருவோம். அப்படி போயிட்டே இருக்கும்போது நைன்டீன் நைன்டி எயிட்ல கால் ஃப்ரம் சுவாமி. அப்போ வந்து சுவாமி வந்து த்ரூ எனிபடி எல்லாம் கூப்பிட முடியாது, டைரக்டா மெசேஜ் லேண்ட்லைன் இருக்கும். அப்போ ஸோ மெசேஜ் வந்து இந்த மாதிரி நாங்கள் சித்த புட்டபர்த்திலேருந்து கூப்பிடுறோம், சுவாமி சொல்ல சொன்னாரு, தசரா லாஸ்ட் டே வந்து கச்சேரி பண்ண சொன்னா ஃப்ரீயா இருக்கீங்களான்னு. அஃப்கோர்ஸ் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பக்காவா பிளான் பண்ணி போனோம். பட் I was C நான் was a strong believer of Mahaperiyava. So எனக்கு சத்ய சுவாமி பத்தி ஒண்ணுமே தெரியாது. ஒரு சுவாமிஜி கச்சேரி போறோம் அப்படி அப்படிதான் அந்த ஆட்டிடியூட்ல தான் போனேன். அஃப்கோர்ஸ் ஒரு சின்ன ஆமா நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு திமிருன்னு சொல்லலாம், இல்ல நமக்கு தான் பெரியவா இருக்கா நமக்கு என்ன இவரு என்ன சாமிஜி அப்படின்ற ஒரு சின்ன இது இருக்கு எனக்கு. சி நான் ஒரே ஒருத்தர் தான் நம்புவேன் அந்த மாதிரி ஒரு போயாச்சு, கச்சேரி வாசிச்சாச்சு. I mean generally very strong personality. நான் வந்து ரொம்ப யாராவது அடிச்சா அழுகிறது அதெல்லாம் பண்ண மாட்டேன். ஸோ உட்காந்துருக்கோம், சுவாமி அப்படியே நடந்து வந்தாரு. கச்சேரிக்கு இன்னும் ஒரு ஒன் ஹவர் இருக்கு. அப்படியே பார்த்தாரு. பார்த்த உடனே எனக்கே தெரியாம கண்ணில் அப்படியே தண்ணி தண்ணி நமக்கெல்லாம் வரவே கூடாது, நம்மளாம் ரொம்ப ஸ்ட்ராங், சரி ஏதோ போல் இருக்கு அப்படின்னு விட்டுட்டேன். திருப்பி ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து என்ன நம்ப மாட்டீங்க போல இருக்கு நீங்க யாரையா அப்படின்னாரு. எனக்கு அப்படியே யாரை சொல்றாரோ, because those are the times there is no internet, there is no mobile phone, யார் என்ன எப்படி இன்ஃபர்மேஷன் போயிருக்கு, நம்ம நினைக்கிறதுக்கு அவர் எப்படி தெரியுது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஸ்கெப்டிக்கல் ஒரு தாட். ஏன்னா நம்ம மனசுல தான் நினைச்சோம், அது வெளியில சொல்லலையே. என்னோட attitude was inside my heart. I didn't express it even to my brother. என்ன திட்டுவாரு, அண்ணா குரு மாதிரி இல்லை, உனக்கு எதுக்கு அதிக பிரசங்க அப்படின்னு. திருப்பி உங்க கச்சேரி முடிச்சுட்டு வந்து சுவாமி வந்து அண்ணாக்கு ஒரு நவரத்னம் மெட்டீரியலைஸ் பண்ணாரு. பண்ணிட்டு என்ன பார்த்தாரு, ஓ இவர் இருக்காருல்ல அப்படின்னு சொல்லி அதே ரிங்கி இப்படி உடைச்சு இன்னொரு ரிங்கா பண்ணாரு. அதை திருப்பி கேட்டு அதை உடைச்சு இன்னொரு ரிங்கை கொடுத்தாரு. ஸோ அப்புறம் வந்து சரி நீ பத்து நாளுக்கு அப்புறம் வாங்க அப்படின்னு சொன்னார் சுவாமி. அப்புறம் போய் அதுக்கப்புறம் சில இன்சிடென்ட்ஸ்க்கு அப்புறம் நான் ஆடி போய் ஐயோ இவரெல்லாம் வந்து சத்தியமா ஹியூமனா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அப்போதுதான் we became strong Sathya Sai Swami devotees. Swami தான் he took over our lives and our journey. அதுலேருந்து it started nineteen ninety எயிட்ல. அதாவது சொன்ன நைன்டீன் நைன்டி எயிட்ல தான் முத முதல் தசராக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ அண்ணாவை பார்த்து ரொம்ப நாளா நீ வரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கல, உன் ஆசை நிறைவேறிச்சு அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு எனக்கு தெரியாது, ஏன்னா அண்ணா மனசுல நினைச்சிருக்காரு போல் இருக்கு. அப்புறம் ரூம்ல வந்து சொல்றாரு, ஆமாடா நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டேன், கரெக்டா கேட்டாரு, எப்படி கேட்டாரு, எப்படி தெரியும் அப்படின்ற ஒரு ஒரு சந்தோஷம் கலந்த ஒரு சர்ப்ரைஸ் அதுல. அப்புறம் அப்பாவுக்கு ரொம்ப வருஷமா ஆசை இருந்தது கிராமத்துல இருக்கும்போது, திசா பாபான்னு அப்படி நிறைய முடி வச்சுக்கிட்டு அவர் பயங்கரமா பேச பேசும்போது அவர் ஒரு லாங்குவேஜ் பேசினா எல்லா லாங்குவேஜ் புரியும் அப்படி இப்படிலாம் சொன்னாரு. அவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட் கலந்த ஒரு சர்ப்ரைஸ் கலந்த ஒரு ஒரு சந்தோஷம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மகானை பார்ப்போமா, ஆந்திரால இருந்து எங்கேயோ வந்து இங்க ஏன்னா professional new place new language இருந்து அப்படி இருந்தது. ஸோ அதெல்லாம் பெரிய ப்ளஸ் நிறைய பர்சனல் you know அண்ணாக்கு எங்க லைஃபே சேஞ்ச் ஆச்சு. அங்கேருந்து இப்படி இப்படி போயிட்டு இருக்கணும் ஒரு ட்ராக். அதுக்கப்புறம் ஒரு ஒரு சொல்லுவாங்களே சக்கனி ராஜா மார்க்கம்னு ஒரு கீர்த்தனையும் இருக்கு. அங்கேருந்து ராயல் ரூட் ஆரம்பிச்சது.
Great turning point in our lives. Of course அதான் சொல்றேன், ஆரம்பத்துல போகும்போது இவர் என்ன நமக்கு பெரியவா தான் அப்படி இருந்ததுல இருந்து கம்ப்ளீட்டா சரண்டர் டு சுவாமி அண்ட் மகாபெரிவான் அந்த மாதிரி. அதாவது அந்தந்த காலகட்டத்தில் நம்ம குருக்களை வந்து இப்ப நான் இல்ல, எனக்கு பதிலா வந்து இந்த குரு உன்னை டேக் கேர் பண்ணுவாருன்னு ஒப்படைச்சு ஒப்படைச்சிட்டு போறதுக்காக பண்றாங்களான்னு கூட நான் அப்படி நான் என்னோட வேர்ஷன் that's what நானும் அண்ணா நினைச்சோம். ஏன்னா because Mahaperiyava வந்து for us everything like Deepavali வந்தா ஃபர்ஸ்ட் மகாபெரிவா தான் மத்தா பேத்தி. I was staying in Madam for ten fifteen days Mahaperiyava சொல்லி பக்கத்துலேயே படுத்துப்பேன் அப்படி. ஸோ அதுக்கப்புறம் இதை பாரு, எனக்கு பதிலாக நான் கொஞ்சம் பிஸியா டூர்ல இருக்கேன், எனக்கு பதிலாக இந்த குரு உன்னை டேக் கேர் பண்ணிப்பாரு அப்படின்ற மாதிரி சுவாமி அவர் வந்து கையில வச்சுட்டு போயிருக்காருன்ற மாதிரி தான் நானும் அண்ணாவும் we consider always Swami. That's how we take Swami as in our life.
அது தனியா இன்டர்வியூல வாசிக்க வச்சு சொல்லி வாசிச்சுட்டு அதுல மறக்க முடியாத அனுபவங்கள்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ வந்து அதான் சொன்னேன்னா ஒரு ஒரு வாரத்துல வாங்க திருப்பி அப்படின்னு சொன்னார் சுவாமி. போனோம். பட் அப்போ I was not a great பிலீவர்னு சொன்னேன். சுவாமி ஏதோ போற ஏதோ இன்ஃபர்மேஷன் எடுத்து வச்சிருக்காரு நம்மளை பத்தி அப்படின்னு ஒரு சின்ன டவுட்ல தான் இருந்தோம். ஸோ இவர் இருந்தார் inside the interview room. நாங்க மட்டும் இல்ல, சவுத் ஆப்பிரிக்கால இருந்து ஒரு குரூப் இருந்தாங்க, அப்புறம் வந்து இத்தாலியன் குரூப் இருந்தாங்க, ரஷ்யன் குரூப் இருந்தாங்க. ஸோ நான் அப்போ ஒரு சின்ன டவுட்ல தான் பார்த்துட்டு இருந்தேன். லக்கிலி சுவாமி இப்படி உட்கார்ந்த சீட்ல இந்த லெஃப்ட் கால்கிட்டனா ரைட் கால்கிட்ட அண்ணா இருந்தாரு. நான் என்ன I was curious, நிஜமா என்ன இவருக்கு எப்படி இன்ஃபர்மேஷன் தெரியுது, என்ன பண்றாரு, எப்படி மோதனம் எடுக்கிற ஒரு கியூரியாசிட்டி. அஃப்கோர்ஸ் சுவாமிய தப்பு கண்டுபிடிக்கிறது நம்மலாம் தகுதியே இல்லை. பட் இருந்தாலும் அந்த ஏஜ் கியூரியாசிட்டி ஏஜ் போய் உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன், என்ன எப்படி பண்றாரு அவர், எப்படி ஒரு முறை முறைச்சிட்டே இருந்தா நடுவில் பேசிட்டே இருக்கும்போது. What surprise me was Swami speaks all the language so fluently. அது வந்து அதை வந்து அனுபவிக்கணும். நாங்க இப்படி உட்காந்துருக்கோம். பிளஸ் தெலுங்குவே இருந்தா கூட நம்ம வீட்டுல என்ன ஆக்சென்ட் பேசுறோம் அது பேசுவார். திடீர்னு எப்படி அந்த திடீர்னு எங்க அண்ணா கிட்ட ஒரு மாதிரி பேசுவார், என்கிட்ட ஒரு மாதிரி பேசுவார். திடீர்னு பேசிட்டே இருக்கும்போது இந்த ரஷ்யன் பீப்புள் ஹீஸ் அட்ரஸிங் அவங்க ஸ்லாங்ல வேற, not even like normal Russian. திடீர்னு இத்தாலியன்ல பேசுறாரு, திடீர்னு இந்த African. See, how can a normal human being do that? அது அந்த ஆக்சென்ட் உங்களுக்கு வராது. இப்போ இப்போ தமிழ்லயே வந்து நம்ம வீட்டுல ஒரு தமிழ் பேசுவோம் தெரியுமா, நம்ம வெளியில போனா ஒரு தமிழ் பேசுவோம். நீங்க எக்ஸாக்டா என்ன டைலாக்ட் என்ன ஒரு ஒரு ஆக்சென்டோட பேசுவோம் அதை பேசுவார். அதே மாதிரி அண்ணாக்கு வந்து தமிழ் ரொம்ப பிடிக்கும், வீட்லயும் தமிழ் தான் பேசுவார். அவரு தானே அவர் தமிழ் ஆளாச்சு அப்படின்னு அவர் அவர் மாதிரி கொஞ்சம் சர்க்காஸ்டிக்கா சொல்லுவார். என்கிட்ட தெலுங்குல பேசுவாரு, அண்ணாட்ட பேசும் அவர் தமிழ் ஆள், அவர் அவர் தமிழ் கல்ச்சர் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படி அடிக்கடி. That means he knows everything. அதாவது இவர் இவர் வந்து அவர் பரமாத்மாங்கிறதுக்கு ஒரு இதெல்லாம் சின்ன எக்ஸாம்பிள். இது இவ்வளவு டீடைலிங் எல்லாம் வந்து ஒரு ஒருத்தர் மனசுல இருக்க சொல்லணும்னா I don't think so normal humans see Swami அதான் சொல்லுவாங்களா, சுவாமியை நம்ம வெளில பாக்குறது வேற, but when you really go near him அந்த அவரோட பிரம்மாண்டம் வந்து அப்பதான் தெரியும். இது நம்ம தூரத்துல இருந்து பாக்குறோம், மெட்டீரியலைஸ் பண்றாங்க, அதெல்லாம் வந்து worldly things. But when you really go close to him, அந்த இப்படி இருப்பாரு அவர், அந்த விஸ்வரூபம் மாதிரி இருக்கும் அவர். அவரோட ரியல் வந்து சுவாமியை you can not calculate. அது வந்து அனுபவிக்கணும். சாப்பாடு மாதிரி தான், அந்த டேஸ்ட் நல்லா இருக்குன்னா எவ்வளவு எவ்வளவுதான் சொல்ல முடியும். அது அந்த நாக்குல நீ நம்மளா உணரணும். ஸ்பிரிச்சுவாலிட்டி is like food என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த என்ன ருசி ருசின்னு சொல்லலாம், அதை வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னா, ஐ மீன் யாருக்கா இருந்தா எக்ஸ்பிரஸ் அவங்க அவங்க நாக்குல அந்த ருசி இருந்தா அதே மாதிரிதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி கூட. சுவாமியை பத்தி அனுபவிக்கணும்னா கூட இருந்து அது அது வந்து நம்ம எத்தனை ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கோமோ கூட இருந்து அனுபவிச்சிருக்கோம். அது வந்து அதுக்கு we are grateful to our parents and grandparents, so that அவங்க ஏதோ புண்ணியம் பண்ணிக்கிறதுனால ஈஸி ஆக்சஸ் கிடைச்சது. இன்ஃபேக்ட் there was அண்ணா கிட்ட வந்து ரொம்ப ஃபார்மலா ரொம்ப சீரியஸா பேசுவார். என்கிட்ட ரொம்ப அப்படியே மாறிடுவார், ரொம்ப ஜோவியலா. ஏ என்னடா நீங்க என்ன பண்ண, யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ண, ஏ நம்பர் செய்திக்கு அப்படின்னு. நான் நான் யாருக்கும் பண்ணலையே அப்படின்னு கூலா. இதெல்லாம் தான் அந்த கால லேண்ட்லைன், யாருக்கு பண்ணாலும் கூட டயல் பண்ண நம்பர் தெரியாது. அப்படியா நீ யாருக்கும் பேசலையா, மத்தியானம் பத்து மணிக்கு இந்த நம்பர்ல பண்ண நம்பர் சொல்லுவாரு. ஐயோ இப்ப எங்கிருந்து பிடிக்கிற இந்த இன்ஃபர்மேஷன், ஒரு டென்ஷன். அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க, நீங்க சாமி ப்ளீஸ் என்ன சரி சரி அப்படின்னு. ஸோ யாருக்கிட்ட எப்படி அதெல்லாம் வந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு நார்மல் ஹியூமனால ப்ராசஸே பண்ண முடியாது. சூப்பர் கம்ப்யூட்டர் பிரெயின் கூட பண்ண முடியாது. இப்போ உங்ககிட்ட பேசுறாருன்னா அப்படியே உங்களை அப்படியே கனெக்ட் ஆயிடுவார் அவர். கனெக்ட் ஆயிட்டு நீங்க நீங்க உங்க லைஃப் ஸ்டைல் என்ன, உங்களுக்கு என்ன பிடிக்கும், அதை அப்படியே கனெக்ட் அதை பத்தி பேச, அது எப்படி ஒரு சாதா மனுஷனால பண்ண முடியாது. சத்தியமா பரபிரம்ம ஸ்வரூபமால மட்டும்தான் அப்படி பண்ண முடியும், இல்லைன்னா முடியாது. எவ்வளவு இன்சிடென்ட்ஸ் நான் சொன்னேன்னா ஆச்சரியமா நான் வந்து சொன்னேன்னா சீயிங் is believing. யாரோ ஒருத்தர் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னா கேட்க மாட்டேன் நான். எனக்கு நடந்தாதான் நான் நம்புவேன். ஸோ அந்த மாதிரி நிறைய ஒன்று ரெண்டு I want to share. In fact Australia tour பண்ணிட்டு இருந்தோம், ஆஸ்திரேலியா நியூசிலாந்து டூர். எங்க கூட மிருதங்கம் Ramabhadran sir, of course I can tell his name. He is not a great believer of anything. Our he is very great musician, but அவர் யாரை பத்தியும் தப்பா பேச மாட்டாரு. எங்க organiser was Punjabi born in Pakistan. அவருக்கும் கடவுள் God is great, he better be great அப்படின்னு. ஸோ ஸோ டூர் ஸ்டார்ட் ஆயிடுத்து. ரெண்டு இன்சிடென்ட் இதே டூர்ல. அவர் வந்து அந்த காலத்துல வந்து டிக்கெட் வந்து பேப்பர் டிக்கெட் கிழிச்சு கொடுப்பாங்க. அதை தொலைச்சிட்டீங்கன்னா you have to buy new one. இந்த காலத்துல மாதிரி இ டிக்கெட்டோ அதுல கம்ப்யூட்டர்ல பிரிண்ட் அவுட்லாம் எடுக்க முடியாது. ஒவ்வொரு லீஃபும் எடுப்பாங்க தெரியுமா? நீங்க ஏர் இந்தியா போனா அந்த full ticket Chennai Singapore Singapore Adelaide full ticket ஒவ்வொருத்தர் கொடுத்துட்டாரு அவர் ஆர்கனைசர். ஹீஸ் அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு அவ பார்த்துக்கணும். ஸோ டிக்கெட் கொடுத்துட்டாரு. The first performance I think in Melbourne முடிஞ்சிச்சு. கேன்பரால கச்சேரி, நெக்ஸ்ட் கச்சேரி கேன்பரா கேபிட்டல் சிட்டி கச்சேரி. நாங்கள் இப்போ நார்மலாக கச்சேரி எப்படின்னா நாங்கள் இறங்கினதும் எந்த ஹோட்டல்ல எங்க தங்குறோன்றது எங்களுக்கு தெரியுது. ஆர்கனைசர் வந்து கூட்டிட்டு போவாங்க. இறங்கணும், சரி இறங்கிட்டு பார்க்குறோம், அந்த மாதிரி மாமாவோட ஃபுல் டிக்கெட் காணும். ஃபுல் ஏர்போர்ட் தேடியாச்சு, எங்கேயுமே இல்லை. அந்த ஆர்கனைசர் எனக்கு சம்மந்தமே இல்லை, இனிமேல் it's your responsibility. அந்த காலத்தில் டிக்கெட்னா whole ticket will cost about few lakhs, which is too much for அந்த நாள்ல. ஸோ அவரும் வந்து எல்லாம் ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருந்தோம், என்ன டிக்கெட் போயிடுச்சு இப்போ என்ன பண்றது, பட் அட்லீஸ்ட் கச்சேரி டைம் ஆயிட்டு இருக்கு. அண்ணா சொன்னாரு நம்ம ப்ரே பண்ணிக்கலாம், நீங்க தான் அடிக்கடி சத்யசாய் பாபா சொல்ல ப்ரே பண்ணிக்க. நான் சொன்னேன் சார் நம்ம தொலைச்சிட்டு சத்யசாய் பாபா பண்ண சொன்னா எப்படி, சரி நம்ம ப்ரே பண்ணிக்கலாம், that is what we do. Anna Anna prayer Swami பாத்துக்கோங்க என்ன பண்றது. அந்த ஆர்கனைசர் என்ன you say you you have Swami Sathya Sai Baba pray அப்படின்னு கிண்டலா நக்கலா சொன்னாரு. சி கோர்ஸ் நம்ம தொலைச்சிட்டு நம்ம எல்லாத்தையும் கடவுள் மேல சொல்ல சார், நாங்க சார் ப்ரே பண்ணியாச்சு sir, will see whatever happens. இப்போ நம்ம கச்சேரிக்கு போகணும். சி எங்களுக்கே தெரியுது எங்க போறோம். ஆர்கனைசர் கார்ல ஏறிட்டு we went to the hotel and then we were checking in the hotel. திடீர்னு ஒருத்தன் அந்த ரிசப்ஷன்ல who is Ramabhadran அப்படின்னாரு.
இப்படி தெரியும் அப்படின்னா, இவ்வளவுதான் அப்படின்னா, we have an envelope for you அப்படின்னு சொன்னா அது ஃபுல்லா டிக்கெட். இந்த தொலைஞ்சு போன டிக்கெட் எப்படி? சி, முதல்ல நாங்க we are not Australians, அங்க எங்க போக போறோம்னு எங்களுக்கே தெரியாது. We didn't even complain the airport to give the ticket back. So சொல்லியிருந்தா தான் தெரியும், எதுவுமே தெரியாது. திடீர்னு ஒரு ஆள் வந்து is giving the ticket full பேக்கெட்ல. அப்பதான் எங்க அண்ணா திரும்பி கேட்டாரு, தெரியுதா சுவாமி he can do miracles சொல்லி. அப்பவே அந்த அந்த ஆர்கனைசர் இருக்கார்ல, அப்படியே கொஞ்சம். அண்ட் then அன்னைக்கு அண்ணா self have a policy that ஒரு ப- சாய் பஜன்ல வாசிக்காம நாங்க கச்சேரி முடிக்க மாட்டோம். அதுல பிரேம முதிதா அண்ணாவோட ஃபேவரட். வாசிச்ச உடனே அந்த ஆர்கனைசர் வந்தான். I don't know what you do, I don't know what is this song, but my request is you have to play this song in all the shows in my tour அப்படின்னாரு. It does something to me அப்படின்னாரு. அதுதான் சார் சாய் பஜன் அப்படின்னாரு. ஸோ இந்த மாதிரி அன்பிலீவபிள் மிரக்கல்ஸ் எங்க லைஃப்ல இது வந்து சொல்ல முடியாது. சொன்னா I I don't know how far it is people is going to connect, but எங்களுக்கு நடந்தது இதெல்லாம் ஒன்லி சுவாமியால். இது நடந்து முடிச்சுட்டு அப்படி சி நாங்க இறங்கிறது கேன்பரா ஒரு ஊர், அதாவது இந்தியன்ஸே பாப்புலேஷன் இல்லாத ஒரு thank you சுவாமின்னு சொல்லி இப்படி அந்த அந்த கார்ல உட்காந்துருக்கேன். பின் ப- என் பக்கத்துல இப்படி ஒரு கார் போகுது, அதுல வந்து வைஃப் here வேணாம் ஹியர் சுவாமி ரெண்டு கையில பிளஸ் பண்ற மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு போறாங்க. It is வந்து சத்தியமா வந்து இது சொன்னா நம்ப மாட்டாங்க. இதெல்லாம் வந்து see I am seeing is believing guy. சும்மா யாராவது சொன்னா நம்ப மாட்டாங்க, சும்மா அடிச்சு விடுவாங்க, கொஞ்சம் ஒண்ணு நாலு சேர்த்து சொல்லுவாங்க. This is எனக்கு நடந்தாதான் நான் நம்புவேன். ஸோ சுவாமி மேபி அதை புரிய வைக்கிறதுக்காக எல்லாம் பண்றாரான்னு தெரியாது. இதெல்லாம் வந்து மறக்க முடியாத அனுபவம். இந்த மாதிரி நிறைய சுவாமியோட எவ்ரி டே நமக்கு நமக்கு தெரியாம எவ்வளவு டேஞ்சர்ஸ் இருக்கோ, இதுல எந்தெல்லாம் சுவாமி தான் காப்பாத்துறாருன்னு ஒரு நம்பிக்கை வந்துட்டாலே நமக்கு வந்து வேற ஒண்ணும் வேண்டாம்.